நாளைய தினம் பாலஸ்தீன அப்பாவிகள் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். 1950 பேர் என்பது நமக்கு தெரியும். இந்த 50 பேருடைய குடும்பங்களுக்கும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் SMS அனுப்பியிருக்கிறாங்க. தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தொடர்பு கொண்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாளைக்கு உங்க ஆக்களை நாங்கள் விடுதலை பண்றோம், நீங்க யாரும் கொண்டாடக்கூடாது, அதை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடாது. இது ஒவ்வொரு முறையும் இப்படி கைதிகள் விடுவிக்கப்படுகிற நேரத்தில் எல்லாம் அவங்க கால் பண்ணி இதை சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு விடுதலை பண்ணிட்டோங்கிறதுக்காக சந்தோஷப்பட்டீங்கன்னா திரும்ப அரெஸ்ட் பண்ணுவோம்னு த்ரெட்டன் பண்ணுவாங்க. இந்த தடவையும் அதே வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல காசாவினுடைய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக நாளைய தினம் எகிப்தில் நடைபெறுகிற உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருகை தர இருக்கிறார். டொனால்ட் ட்ரம்போடு இணைந்து இன்னும் 20 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கெடுப்பார்கள் என்று தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக இஸ்ரேலுக்கு போவார், இஸ்ரேலுடைய நெசட்ல உரையாற்றுவார், உரையாற்றியதற்கு பிறகு ஈஜிப்துக்கு வருவார். அதுல இந்த நிகழ்வுகள் நடைபெற இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாநாட்டுக்கு ஈரானுடைய அரச தலைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நாளைய தினம் ஈரானுடைய ஜனாதிபதி போவாரா, ஸ்பெயினுடைய பிரதமர் போவாரா என்கிற கேள்விகளும் இருக்கிறது. நாளைக்கு என்ன நடக்கிறது என்பதை உடனுக்குடன் பிரேக்கிங் நியூஸாகவும் உங்களுக்கு தருவதற்கு நாம் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் தற்போது அமைதி நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய நாட்களில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, காசாவினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் என்ன, அதை சுற்றி நடக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன என்பதைத்தான் இன்றைய வீடியோவிலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் காசாவில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 737வது நாளாக இருக்கிறது. சமாதானம் தோற்றுவிக்கப்பட்டு இரண்டாவது நாளிலே நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல பாலஸ்தீனத்தினுடைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் யுத்தம் என்பது பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிக்க முடியாமல் முடிவுற்ற ஒரு யுத்தமாக இருக்கிறது என்று இஸ்ரேலுடைய ரிசர்வ் மேஜர் ஜெனரலாக இருக்கக்கூடிய இட்சாக் பிரிக் என்பவர் இன்றைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் மிக முக்கியமான ஒரு செய்தியாக மாற்றி இருக்கின்றன. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை முழுமையாக தோற்கடிக்கும் தன்னுடைய இலக்கை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அடையவில்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டது என்பது இஸ்ரேலுடைய ஆயுத அச்சுறுத்தல் காரணமாக இல்லை. ஆயுதத்தை வைத்து சண்டையிட்டதினூடாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. அவர்கள் மிக தெளிவாக அவர்களுடைய இலக்குகளை அடையும் விதமாகத்தான் இந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை இஸ்ரேலுடைய மேஜர் ஜெனரல் இட்சாக் பிரிக் சொல்லி இருக்கிறார். இஸ்ரேலிய பத்திரிகைகள் எல்லாம் இன்றைக்கு அதை ஒரு முக்கியமான தலைப்புச் செய்தியாக மாற்றிக் கொண்டிருக்கின்றன. ஏன்னா ஒரு யுத்த விவகாரத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, யுத்தத்தில் யுத்தம் செய்யக்கூடிய தரப்பு ஜெயித்து விட்டது என்றால் அந்த தரப்பினுடைய தலைவருக்கு எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்று அர்த்தம். இலங்கையினுடைய இறுதி யுத்தத்தில் மஹிந்த ராஜபக்ஷ வெற்றி பெற்றதற்கு பிறகு மீண்டும் அவர் பதவிக்கு வருவதற்கு, அதற்கு பிறகு அவருடைய தம்பி பதவிக்கு வருவதற்கெல்லாம் அதுவே காரணமாக அவர்கள் காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஏன்னா நாங்கள் யுத்தத்தை முடிச்சோம்னு ஒரு 10-15 வருஷத்தை அதிலேயே ஓட்டிக்கிற முடியும். ஆனால் யுத்தத்தில் மாறி தோத்து போயிட்டாங்கன்னா அதை வைத்து எதுவுமே செய்ய முடியாது, அவருடைய அரசியல் எதிர்காலம் சூனியமாய் போய்விடும். அந்த நிலைமை தான் தற்போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்ப கண்டவனும் கலாய்க்கிற நிலைமைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் தள்ளப்பட்டிருக்கிறார். அல்லாஹுடைய ஒரு அருள் அது. ஏன்னா நாங்க எங்களை விட்டா யாருமே இல்லை என்று நினைத்தவர்களுக்கு நாம் கேட்ட பிரார்த்தனைகளை அல்லாஹ் அங்கீகரித்திருக்கிறான். ரொம்ப கேவலப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் என்கிற நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான Video சர்வதேச அளவில் இஸ்ரேல் யார் என்பதை மீண்டும் படம் பிடித்து காட்டியிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனத்தினுடைய கைதிகள் 1950 பேர் ஒரே நேரத்தில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய திட்டமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பாலஸ்தீனத்தினுடைய கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்க இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலியர்களை கைதிகளாக பிடிச்சு வச்சிருக்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர். அவர்களும் அவர்களை விடுதலை செய்ய இருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுதலை செய்த அடுத்த கணம் இஸ்ரேல் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய 1950 பேரை விடுதலை செய்யும். அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு Video தான் சர்வதேச அளவிலே மிக பெரும் சர்ச்சைக்குரியதாக மாறி இருக்கிறது. அந்த வீடியோவில் பாலஸ்தீன கைதிகள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள், விடுதலைக்கு தயாராக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் மீண்டும் கண்கள் கட்டப்பட்ட நிலையில, அவர்களுடைய கைகள் பின்பக்கமாக கட்டப்பட்ட நிலையில அவர்களுக்கு கொடுக்க முடியுமான துன்பங்கள் எல்லாம் கொடுத்து அழைத்து வரப்படுகிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோக்களை இன்றைக்கு அல் ஜசீராவும் ஒரு முக்கியமான வீடியோவாக வெளியிட்டிருக்கிறது. நமக்கு வீடியோவை இந்த இடத்துல பிளே பண்ண முடியாது, அதனுடைய புகைப்படத்தை தான் நீங்க பார்க்குறீங்க. அவர்கள் குனிய வைக்கப்பட்டு ஒருவருக்கு பின்னால் ஒருவர் கண்கள் கட்டப்பட்ட நிலையில அழைத்து வரப்படக்கூடிய காட்சிகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எக்ஸ் தளத்தில் கடுமையான எதிர்ப்பை பிரதிபலிக்கக்கூடியதாக மாறி இருக்கக்கூடியது இந்த காட்சிகளாக இருக்கிறது. இஸ்ரேல் கைதிகளை கூட எவ்வளவு அவலட்சணமாக நடத்துகிறது என்பதை இதன் மூலமாக புரிந்து கொள்ளுகிற ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. அதனால தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எங்களுடைய பணைய கைதிகளை விடுவிக்கும் போது மீடியா இருக்கக்கூடாது, மீடியாவை இல்லாம விடுதலை செய்யணும் எல்லாம் ஏன் கேட்கறாங்கன்னு கேட்டா அவங்க இப்படி விடுதலை செய்ய மாட்டாங்க. அவங்க ரொம்ப டீசெண்டா டிசிப்ளினா தான் அவங்க விடுதலை பண்ணுவாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ஒப்பிடுவாங்க சர்வதேச மக்கள், இவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று. அதற்குத்தான் அவர்கள் அதையெல்லாம் செய்வதற்கு கோருகிறார்கள். ஆனாலும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய லட்சணம் என்ன என்பது மிக தெளிவாக தெரிந்துவிட்டது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. பாவம் அந்த அப்பாவிகள், ரொம்ப வயதான மக்கள் கூட அதிலே விடுதலை செய்யப்படுகிறார்கள். அவங்க குனிஞ்சுக்கிட்டு நடக்க முடியாமல் நடக்கிற காட்சிகள் எல்லாம் நம்மளால பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கிற அந்த Video நம்முடைய டெலிகிராம் பக்கத்தில் பதிவேற்றுகிறோம்.
சகோதரர்கள் பாருங்கள், பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்தனைகளில் ஈடுபடுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு நாளைய தினம் பாலஸ்தீன அப்பாவிகள் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். 1950 பேர் என்பது நமக்கு தெரியும். இந்த 50 பேருடைய குடும்பங்களுக்கும் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் SMS அனுப்பியிருக்கிறாங்க. தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தொடர்பு கொண்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாளைக்கு உங்க ஆக்களை நாங்கள் விடுதலை பண்றோம், நீங்க யாரும் கொண்டாடக்கூடாது, அதை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடாது. இது ஒவ்வொரு முறையும் இப்படி கைதிகள் விடுவிக்கப்படுகிற நேரத்தில் எல்லாம் அவங்க கால் பண்ணி இதை சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு விடுதலை பண்ணிட்டோங்கிறதுக்காக சந்தோஷப்பட்டீங்கன்னா திரும்ப அரெஸ்ட் பண்ணுவோம்னு த்ரெட்டன் பண்ணுவாங்க. இந்த தடவையும் அதே வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல காசாவினுடைய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக நாளைய தினம் எகிப்தில் நடைபெறுகிற உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருகை தர இருக்கிறார். டொனால்ட் ட்ரம்போடு இணைந்து இன்னும் 20 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கெடுப்பார்கள் என்று தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக இஸ்ரேலுக்கு போவார், இஸ்ரேலுடைய நெசட்ல உரையாற்றுவார், உரையாற்றியதற்கு பிறகு ஈஜிப்துக்கு வருவார். அதுல இந்த நிகழ்வுகள் நடைபெற இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சம்பவத்தில் 20 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்கிற அறிவிப்புகள் வெளியாகி இருக்கும் போது அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை பல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களையும் இதற்கு அழைத்திருக்கிறது. அதே நேரத்தில் பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்டாமர் நாளை இந்த நிகழ்விலே பங்கெடுப்பேன் என்று அறிவித்திருக்கிறார். இன்னும் வெளிப்படையாக மற்ற யார் அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் ஸ்பெயின், குறிப்பாக ஈரான் உள்ளிட்ட நாடுகளுக்கும் அழைப்புகள் விடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவும் ஈரானும் எப்படி நிலைமைன்றது நமக்கு தெரியும். கீரியும் பாம்பும் போல இருக்கக்கூடியவங்க. இப்படியான சூழலில் இந்த நேரத்திலையும் இந்த காசாவினுடைய யுத்தத்தின் போது அமெரிக்காவினுடைய முழுமையான ஒத்துழைப்பில் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. அதற்கு உச்சகட்டமாக பதிலடியை ஈரானும் கொடுத்திருந்த நிலையில தான் இந்த மாநாட்டுக்கு ஈரானுடைய அரச தலைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நாளைய தினம் ஈரானுடைய ஜனாதிபதி போவாரா, ஸ்பெயினுடைய பிரதமர் போவாரா என்கிற கேள்விகளும் இருக்கிறது. நாளைக்கு என்ன நடக்கிறது என்பதை உடனுக்குடன் பிரேக்கிங் நியூஸாகவும் உங்களுக்கு தருவதற்கு நாம் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலில் இந்த பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒரு மாபெரும் வெற்றி கொண்டாட்டம் நடைபெற்றிருந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த ஒரு வெற்றி கொண்டாட்டம் அது. அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மகள் இவாங்கா ட்ரம்ப் கலந்து கொண்டிருந்தாங்க. அவருடைய கணவர் குஷ்னர் அதிலே பங்கெடுத்திருந்தார். எல்லாவற்றுக்கும் அதிகமாக மத்திய கிழக்குக்கான அமெரிக்க ஜனாதிபதியினுடைய தூதராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் பங்கேற்றிருந்தார். ஸ்டீவ் விட்காஃப் நேரடியாக காசாவுக்கு வந்து அந்த எல்லோ லைனுக்கு இஸ்ரேல் பின்வாங்கிட்டாங்கிறதை எல்லாம் அறிவித்து விட்டு இந்த ஆர்ப்பாட்டத்திலே போராட்டத்திலே பங்கெடுத்திருந்தார். அந்த போராட்டத்தில் அவர் இஸ்ரேலுடைய அரசாங்கத்தை பாராட்டுவதற்கு முன்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பாராட்டி பேசிக்கிட்டு இருந்தார். பாராட்டி பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருமே ட்ரம்புக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அதை ஒரு மிக மகிழ்ச்சிகரமான செய்தியாக கொண்டாடின அதே நேரத்தில் அடுத்த கட்டமாக அமெரிக்க அதிபரை பாராட்டிவிட்டு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய பெயரை சொல்லி பாராட்ட ஆரம்பிக்கும் போதே அங்கிருந்த மக்கள் அத்தனை பேருமே கடுமையாக கோபத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அந்த ஊ வைக்கிறது தெரியுமில்ல, ஊ வச்சு விசில் அடிச்சு ரொம்ப கேவலமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அவர்களுடைய நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு சமாதான உடன்படிக்கை வந்திருக்கிறது. ஒன்றோ யுத்தத்தில் ஜெயிச்சுட்டு வந்திருந்தான்னா எத்தனை ஆண்டு எடுத்திருந்தாலும் அது ஒரு கணக்குன்னு அந்த மக்களை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. யுத்தத்தில் ஜெயிக்காம 2 வருஷத்துக்கு பிறகு சமாதான ஒப்பந்தம்னா இதை 2 மாசத்திலே பண்ணியிருந்தா காசாவும் அழிஞ்சிருக்காது, நம்முடைய நாடு அழிஞ்சிருக்காது, ஈரான்காரன் வந்து இங்க குண்டு போட்டிருக்கவும் தேவையில்லை, ஹூத்திகள் வந்து ஏவுகணை ஏவி இருக்கவும் தேவையில்லை. இவ்வளவையும் செஞ்சது பெஞ்சமின் நெத்தன்யாகு என்கிற காரணத்தினால நெத்தன்யாகு மேல உச்சகட்ட கடுப்புல இருக்கிறாங்க இஸ்ரேல்காரங்க என்கிறத அந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாகவே உலகம் தெரிந்து கொள்ளுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நம்ம நேற்றைய தினமும் ஒரு தனி வீடியோவாக போட்டிருந்தோம். இந்த யாசர் அபு ஷபாப் என்கிறவனுடைய செய்தி. இவன் தான் இந்த யுத்தம் நடக்கிற காலத்தில் இஸ்ரேல்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டு ஒரு அரபு நாட்டில் இருந்தும் காசை எடுத்துக்கிட்டு மஹமூத் அப்பாஸினுடைய ஆதரவோடும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தியது, வந்த உணவுப் பொருட்களை திருடிக்கிட்டு போனது, போதை மாத்திரைகளை கலந்து மக்களுக்கு மத்தியில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணது, இந்த மாதிரி பல சைத்தானிய வேலைகளை செஞ்சது இவனும் இவனுடைய கூட்டமும். இந்த கூட்டத்துக்கு இப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டாஸ்க் என்னன்னு கேட்டால், இஸ்ரேல்கிட்ட இருந்து எப்படியாவது ஒரு உள்நாட்டு யுத்தத்தை ஆரம்பிக்க வேண்டும். அதாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தாக்கணும், அதனூடாக இருதரப்பும் சண்டை பிடிக்கணும். அவங்களுக்கு நாங்கள் ஆயுதம் தருவோம், காசு தருவோம், நீங்க காசாவை கண்ட்ரோல் பண்ணுகிற அளவுக்கு நீங்க வளரணும். அந்த மாதிரி ஒரு டாஸ்கை கொடுத்து இப்ப உள்நாட்டு யுத்தம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளில் இந்த சைத்தானிய குழு ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல நாட்டை கண்ட்ரோலுக்கு எடுக்கும் விதமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் முதல் கட்டமாக 7000 பாதுகாப்பு போலீஸ் அதிகாரிகளை நாடு முழுவதும் தற்போது கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய அந்த எல்லோ லைனுக்கு உட்பட்ட எல்லா பகுதிகளிலும் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் ராணுவ பின்னணி கொண்ட 3 ஆளுநர்களையும் உடனடியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு காசாவுக்குள்ள நியமிச்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு கண்ட்ரோல் பண்ணுவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இந்த 3 பேருமே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ பிரிவுகளுக்கும் தலைமை தாங்கியவர்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காசாவினுடைய சஃப்ரா என்கிற பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சிறப்பு படைப்பிரிவை சேர்ந்த 2 சகோதரர்களை இந்த சைத்தானிய கும்பலை சேர்ந்தவர்கள் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இந்த நிலையில சுட்டுக் கொண்டவர்களை அத்தனை பேரையுமே உடனடியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உளவு பிரிவு தகவல்களை சேகரித்து கைது பண்ணி இருக்கிற அதே நேரத்தில் இந்த கொல்லப்பட்ட 2 சகோதரர்களுடைய ஒருவர் யாருன்னு கேட்டால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மூத்த தளபதியான இமாத் அகீல் என்கிறவருடைய மகனாக இருக்கிறார். இமாத் அகீல் அவங்க தற்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் உளவு பிரிவின் தளபதியாக செயல்பட்டு வருகிறார். அவருடைய மகனைத்தான் இந்த ஷைத்தானிய கும்பல் கொலை செய்திருக்கிறது. அவர் ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்றைய தினம் அதிரடி நடவடிக்கையாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் 330க்கு மேற்பட்ட இந்த மாதிரி நயவஞ்சக கூட்டத்தை இஸ்ரேல்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு நாட்டை அழிக்கிற இந்த வேலையை செய்கிற துரோகி கும்பல்களை கைது செய்திருக்கிறார்கள். இதுல பல பேர் சரணடைஞ்சிருக்கிறாங்க என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஆயுதங்களோட ஒரே இடத்துல நின்றவங்களை தான் இவங்க தட்டி தூக்கி இருக்கிறாங்க உளவு தகவல்களை அடிப்படையாக கொண்டு. ஆனாலும் இன்றைக்கு உடனடியாக பாலஸ்தீன உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள்ல இவங்க அத்தனை பேருக்கும் பொது மன்னிப்பு வழங்குவதற்கான காலக்கெடு மீண்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது திங்கட்கிழமை அதிகாலை முதலாக எதிர்வருகிற 19ஆம் தேதி வரைக்கும் இவர்கள் சரணடைவதற்கான பொது மன்னிப்பு காலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்குள்ள யாரெல்லாம் வந்து சரணடைகிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுவிடும். யாரெல்லாம் சரணடையலையோ அவங்க அத்தனை பேருக்கும் கைமாதான் என்பதை இன்றைக்கு பாலஸ்தீனம் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. எனவே உள்நாட்டு யுத்தம் ஒன்றை தோற்றுவிப்பதற்கு இஸ்ரேலும் அதனுடைய நேச நாடுகளும் முயற்சி பண்றாங்க. அதை எப்படியாவது தடுத்து நிறுத்துவதற்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உரிய முயற்சிகளை செய்கிறார்கள். அல்லாஹ் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை சந்திச்சு இப்பதான் முடிச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ள இந்த மாதிரியான முனாஃபிக்கு கூட்டங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போதே முனாஃபிக்குகள் இருந்த நிலையில இப்ப இருக்க மாட்டாங்களா? எனவே இந்த முனாஃபிக்குகள் தான் எதிரியை சந்திச்சிடலாங்க. எப்பயும் மனசுல வச்சுக்கிறேங்க, எதிரியை நீங்கள் எதிர்கொள்வது மிக மிக சுலபம். துரோகியை எதிர்கொள்வதுதான் கடினத்திலும் மிகப்பெரிய கடினமான காரியம். இப்பொழுது பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டாஸ்க் என்னன்னா இந்த துரோகிகளை எதிர்கொள்வது. ஏன்னா யுத்த நிறுத்தம் வந்துருச்சு, இவங்க உள்நாட்டுக்குள்ள ஒரு சண்டையை உண்டாக்கி விட்டாங்கன்னா அது மிகப்பெரிய அழிவாக மாறிவிடும். காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்புகள் 14 அமைப்புகளுடைய ஒற்றுமை தான் அவர்களுடைய பலமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன், அவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உள்நாட்டு யுத்தம் ஒன்று தோற்றம் பெறாமல் இருக்கும் வகையில் இந்த ஷைத்தானுகளை அடக்குகிற அந்த வாய்ப்புகளை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற இந்த செய்திகளோடு கடைசியாக ஒரு நகைச்சுவை இருக்கிறது, அதையும் நம்ம பார்த்துக்கிறணும். ஏன்னா இப்ப எல்லாம் காமெடியா மாறிடுச்சு. பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலிய பிரதமர் எப்படியாவது தன்னுடைய இமேஜை மேலே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாப்புல. நிறைய ஊடகங்களை பயன்படுத்தி நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்ல பார்க்குறேன். ஜெயிச்சவன் தாண்டா ஜெயிச்சேன்னு சொல்லணும். தோற்று போனவன் ஜெயிச்சவன் சொன்னதுனால திரும்பவும் அந்த ஹிட்லருடைய கோயபல்ஸ் தத்துவம் எடுபடுமா? உலகத்துக்கு எதிரியும் பெஞ்சமின் நெத்தன்யாகு யாரு, என்ன நடந்திருக்கிறது என்பதெல்லாம். ஆனா அவர் இப்ப என்ன பண்றாருன்னு கேட்டா, எப்படியாவது தான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றதுக்காக அவருடைய ராணுவ தளபதி, ஒரு இத்து போன தளபதி இருக்கிறாப்ல, அந்த தளபதியையும் பயன்படுத்தி நீங்களாம் சொல்லுங்க, நம்மளாம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்றா, நீ சொல்லு, நீ சொல்லு, ஏய் நீ சொல்லு, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர், இந்த ஆள் தெரியுமில்ல, எப்படியாவது யுத்தத்தை நிறுத்துங்கடா, இனிமே யுத்தமே பண்ண முடியாதுடா என்று சொன்னவர் அவர். ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, மத்திய கிழக்கினுடைய ஃபேஸையே நாங்க மாத்தி இருக்கிறோம், அப்படி முகத்தையே நாங்க மாத்தி இருக்கிறோம், என்னமோ ஜெயிச்சு இவங்க சொன்ன அந்த கிரேட்டர் இஸ்ரேல் என்னொன்று வச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி கிரேட்டர் இஸ்ரேலுக்குரிய எல்லைகளை எல்லாம் கைப்பற்றி கிழிச்சு பெரிய வெற்றி அடைஞ்ச மாதிரியும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிச்சு முடிச்ச மாதிரியும் வந்து என்ன சொல்றாருன்னா, மத்திய கிழக்கினுடைய அந்த ஃபேஸையே நாங்க மாத்தி இருக்கிறோம், வரலாற்றில் இப்படி ஒரு யுத்தத்தை யாருமே செய்யலை, யாருமே செய்யலை தான். இப்படி எல்லா பக்கமும் சண்டை பிடிக்க போய் கிறுக்குத்தனமாக அடி வாங்கி அத்தனை பேர்ட்டையும் முட்டுப்பட்டு முகத்தை உடச்சிக்கிட்டு கடைசியில் யாரோட மெயின் சண்டை பிடிச்சோமோ அவங்கள்ட்டே தோத்து போய் சமாதானம் வந்து நின்றது இருக்குல்ல. இஸ்ரேல் வரலாற்றில் மட்டுமில்லை, உலக வரலாற்றில் இப்படி ஒரு கேவலமான ஒரு தோல்வியை எந்த அரசாங்கமும் சந்திக்கவில்லை. இஸ்ரேலும் அமெரிக்காவும் சந்தித்ததை போல அதை சந்திச்சுட்டு இப்போ என்ன பண்றாங்கன்னு கேட்டால், இமேஜை தூக்கிக்கிறதுக்காக எதையாவது சொல்லுவோம், எப்படியாவது தங்களை வளர்த்துக்கிறோம்னு பார்க்குறாங்க. ஆனால் உலகத்துக்கே தெரியும் இந்த யுத்தத்தினுடைய நிலை என்ன, யார் ஜெயித்தார்கள் யார் தோற்றார்கள் என்பது. அல்ஹம்துலில்லாஹ். எனவே இப்போ கொஞ்சம் மீடியாவை பயன்படுத்துறதுக்கு ஏதோ ட்ரைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைய தினம் ஒரு Video வெளியிட இருக்கிறோம், எப்படி இவங்க டிக்டாக்கை யூஸ் பண்றதுக்கான எவ்வளவு செலவுகளை பண்ணியிருக்கிறாங்க, இஸ்ரேல் தன்னுடைய இமேஜை தக்க வைக்கிறதுக்கு சமூக வலைதளங்களை எப்படி பயன்படுத்த போகிறது என்பதையும், அதனை நாம் எப்படி பயன்படுத்தினால் உண்மை செய்திகளை, குறிப்பாக காசா பற்றி மட்டுமில்லை, இஸ்லாத்தினுடைய செய்திகள் எது உண்மையாக இருக்கிறதோ அந்த செய்திகளை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கலாம் என்பதையும் நீங்க அந்த வீடியோவினூடாகவும் தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக மிளிரும் வரைக்கும் நம்முடைய பணியை தொடர்வோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.